கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த விசேஷித்த நிகழ்ச்சி அநேக மக்களுக்கு, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கும் நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று ஆண்டவருக்குள் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், செய்திகளை பாருங்கள், மற்றவர்களுக்கு நீங்கள் இதை பகிர்ந்தளியுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். தேவனுடைய வார்த்தை எவ்வளவு வேகமாக உலகத்திலே பரவும்படிக்கு நாம் செய்வோம். இன்றைக்கி துர்ச்செய்திகள் வேகமாய் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம நற்செய்தியை உலகத்திலே பரப்புவோம். சுவிசேஷத்தின் மூலம் தேசம் சந்திக்கப்படுவதாக. இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்காய் சிந்தப்பட்ட திருரத்தமே. இயேசு கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்காய் சிந்தப்பட்ட திருரத்தமே. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், எனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், எனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்காய் சிந்தப்பட்ட திருரத்தமே. பாவ நிவிர்த்தி செய்யும் திருரத்தமே, பரிந்து பேசுகின்ற திருரத்தமே. பாவ நிவிர்த்தி செய்யும் திருரத்தமே, பரிந்து பேசுகின்ற திருரத்தமே. பரிசுத்த சமூகம் அணுகிச் செல்ல, பரிசுத்த சமூகம் அணுகிச் செல்ல, தைரியம் தரும் நல்ல திருரத்தமே, தைரியம் தரும் நல்ல திருரத்தமே. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், எனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், நமக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்காய் சிந்தப்பட்ட திருரத்தமே. சொல்வோமா? இயேசு கிறிஸ்துவின் திருரத்தமே, நமக்காய் சிந்தப்பட்ட திருரத்தமே. ஒப்புரவாக்கிடும் திருரத்தமே, உறவாடச் செய்திடும் திருரத்தமே.
ஒப்புரவாக்கிடும் திருரத்தமே, உறவாடச் செய்திடும் திருரத்தமே, சுத்திகரிக்கும் வல்ல திருரத்தமே, சுத்திகரிக்கும் வல்ல திருரத்தமே, சுகம் தரும் நல்ல திருரத்தமே, சுகம் தரும் நல்ல திருரத்தமே. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், எனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், நமக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். சொல்வோம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், எனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம். ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக சிலுவையிலே சிந்தப்பட்ட உம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்துக்காக நாங்கள் உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்தி அப்பா உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. ஓ ஹல்லேலூயா. உம்முடைய பிரசன்னம் எல்லா தேவ பிள்ளைகளையும் மூடட்டும். யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறாங்களோ அவங்க மேலெல்லாம் உங்கள் பிரசன்னம், அவங்க உள்ளத்துக்குள்ள உம்முடைய பிரசன்னம், அவங்க இல்லத்தில் உம்முடைய பிரசன்னம், அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும் உம்முடைய பிரசன்னம் அளவில்லாமல் ஆண்டவரை ஊற்றப்பட நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட எபிரேயர்களின் நிருபம் 9ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியை நம்ம வாசிக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் எவ்வளவு விலையேறப்பட்டது என்பதை இந்த வேத வாக்கியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. 13வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அது எப்படி எனில் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தமாக்கப்படுமானால் என்று ஆண்டவர் அங்கே சொல்கிறார். என்ன, இங்கே பழைய ஏற்பாட்டில் பாவத்திற்காக ஒரு காளை அல்லது ஒரு வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தமெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே தெளிக்கப்பட்டது. அது நிமித்தம் மனிதனுடைய பாவத்திற்கு நிவாரணம் என்பது ஒரு தற்கால நிவாரணமாக மாத்திரமே இருந்தது. ஒவ்வொரு முறையும் மனிதன் பாவம் செய்யும் பொழுதெல்லாம் அவன் பாவத்திலிருந்து, அந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து அவன் தப்ப வேண்டுமானால் அவன் என்ன செய்ய வேண்டுமென்றால், உடனே ஓடி போய் ஒரு ஆட்டையோ ஒரு வெள்ளாட்டு கடாவையோ அல்லது ஏதோ ஒரு கடாரியவோ ஏதோ ஒன்றை கொண்டு வந்து தேவனுக்கு உடனே பலி செலுத்த வேண்டும். அவன் பலி செலுத்த தாமதித்தால் அவன் மேலே தேவனுடைய கோபம் பற்றி எரிந்துவிடும், பற்றி எரிந்துவிடும். அதனால் என்ன நடந்தது? ஒரு தற்காலிக நிவாரணமாகத்தான் பழைய ஏற்பாட்டில் மனிதனுடைய பாவங்கள் கழுகப்பட்டது. அதான் வேதம் சங்கீதத்தில் படிக்கும்போது, எவனுடைய பாவம் மூடப்படுகிறதோ, எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் பாவங்கள் மூடப்படத்தான் செய்தது. பாவத்திலிருந்து மனிதனுக்கு பூரண விடுதலை உண்டாகவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எல்லா பலிகளுக்கும் முடிவாக இந்த உலகத்தில் வெளிப்பட்ட போது அவர் பழுதற்ற பலியாக இயேசு தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம், பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய சரீரத்தை கொடுத்ததுனால அவருடைய இரத்தம் பழுதற்ற பலியாக தேவனுக்கு நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டது. அப்படி இயேசு கிறிஸ்து நமக்காக பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்ததுனால கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்கிறதற்கு நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தமானது நமக்குள்ளே ஒரு நித்திய சுத்திகரிப்பை என்றென்றைக்குமாக பாவத்திலிருந்து பழைய காப்பு, நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றிலிருந்து ஒரு கழுகலும் பாவத்திலிருந்து என்றென்றைக்குமான ஒரு விடுதலையும் நமக்கு கொண்டு வந்தது. அதுதான் நித்திய காலமாக இயேசு நமக்காக அந்த பலியை, இரத்தத்தை நமக்காக சிந்தினார். அதில் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று 12வது வசனம் சொல்லுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தை சிந்தி அவர் மரிச்சதுனால நமக்கெல்லாம் கிடைத்தது என்ன? நித்திய மீட்பு கிடைத்தது.
நித்திய என்றென்றைக்குமாக பாவத்திலிருந்து ஒரு நித்திய விடுதலையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு அவர் என்ன செஞ்சார்? வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினால் அதை செய்யலை, தம்முடைய சொந்த இரத்தத்தினால ஒரே தரம் அவர் மரிச்சதுனால நமக்கு நித்திய விடுதலை கிடைத்திருக்கிறது. என்னை கவனிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி நீங்கள் பாவத்தில் வாழ்ந்து கொண்டு வெளியே வர முடியாமல் சிக்கி தவிச்சு, ஐயோ நான் பாவ கண்ணீர் அகப்பட்டுட்டேன், என்னால் வர முடியலைன்னு நீங்கள் வேதனைப்படுறீங்களா? உங்களுக்கு நித்திய ஒரு விடுதலைக்கான வழி இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? உங்களுக்காக என்றென்றைக்கும் ஒரு விடுதலை தரும்படியாக சிலுவையில் மரித்து இரத்தம் சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு மரித்து உயர்த்தெழுந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த தெய்வமாக கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவரை இன்றைக்கு நீங்கள் விசுவாசிக்க தீர்மானித்தால் உங்களுக்கு ஒரு நித்திய விடுதலையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீங்கள் எப்போ விசுவாசிக்கிறீங்களோ அந்த நிமிடத்திலிருந்து அந்த விடுதலையை நீங்கள் அனுபவிக்க முடியும், அந்த ரட்சிப்பை நீங்கள் அனுபவிக்க முடியும், அந்த பரிசுத்த வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். எனவே இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு திறந்து கொடுப்பீங்களா? அப்படி கொடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு நித்திய மீட்பை ஆண்டவர் உண்டு பண்ணி வச்சிருக்கிறாரு. அது உங்கள் வாழ்க்கைக்கு வரும். நீங்கள் பரிசுத்தமாக வாழ்வீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, எங்களுக்காக நித்திய மீட்பை உண்டாக்கினதான ஆண்டவரே, உம்முடைய சொந்த இரத்தத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அந்த மீட்பு யாருக்கெல்லாம் இப்பொழுது தேவையோ, யாரெல்லாம் அந்த மீட்பை விரும்புகிறாங்களோ, யாரெல்லாம் எனக்கு பாவத்திலிருந்து மன்னிப்பு தேவைன்னு கேட்குறாங்களோ அவர்களுக்கு அந்த விடுதலையை கொடுத்தரணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.